Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை வந்து அம்மா நம்ம ஈஸ்வரி அத்தை கிட்ட பணம் கேட்டால் அவங்க நமக்கு கொடுப்பாங்கல்லன்னு சொல்லி கேட்குறாங்க. அவளை பற்றி பேசவே பேசாத, அவ மேலே தான் எனக்கு முழு கோபமும் இருக்குது. அன்னைக்கு கல்யாணமே நடந்திருக்கும், சேது இன்னாரும் உன் கழுத்தில் தாலி கட்டியிருப்பான். ஆனால் யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சேதுவை வந்து தாலி கட்டாமல் வச்சது அந்த ஈஸ்வரி தான். அவளை நான் சும்மாவே விட மாட்டேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நான் அவளை பழி வாங்கியே தீருவேன் எல்லாம் சொல்லி ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அம்மா இப்போ நமக்கு என்னம்மா தேவை? பணம் தேவை. அந்த பணத்துக்கு என்ன வழியோ அதை பாருமா, என்னால் இந்த வீட்டில் இங்கெல்லாம் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நம்ம ஈஸ்வரி கிட்ட எதுக்கும் உதவி கேட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் அவளை பழி வாங்குறத அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உடனே சாவித்ரி ஈஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. ஈஸ்வரி யார் பேசுறதுன்னு சொன்னதும், அண்ணி என்னென்ன என்னை மறந்துட்டீங்களா, நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்கிறாங்க. ஏ என்ன நீ அண்ணி இப்போ ஃபோன் பேசுறது தெரிஞ்சா இந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? என்ன நீ நம்ம எல்லாம் அப்படியே பழகிருக்கோம், உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்பட்டா நான் தானே செய்வேன், அந்த மாதிரி தான் நீ எனக்கு ஏதாவது ஒரு உதவினா நீங்கள் செய்ய மாட்டீங்களா? நாங்கள் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் பிச்சை எடுக்காத குறையா நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் அண்ணி, நீங்கள் ஏதாவது உதவி பண்ணுங்க அண்ணின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒவ்வொரு ரூபாவுக்கும் நாங்களே தமிழோட கையை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அந்த விஷயம் தெரியுமான்னு ஈஸ்வரி சொன்னதும் உடனே சாவித்திரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.